டிட்டு ரசம் சாப்பாடு சாப்பிட்றான். ரசம் அப்புறம் வந்து காலிஃப்ளவர்.
பட்டே தப்பே.
ம் டிட்டுக்கு அவங்க அம்மா துணி காய போட போயிருக்காங்க. டிட்டுக்கு பசி எடுத்துருச்சாம்மா. டிட்டு வெரி குட்டாக சாப்பிட்ருவான், நல்ல பையன். ஆமாம் தானே டிட்டு?
அப்பா அம்மா.
ம் ஆமாவா? காலிஃப்ளவர் காமிங்க. ம் எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா காலிஃப்ளவரு?
ம் ம்
ம் டிட்டு ரசம் பிடிக்குமா உனக்கு?
ம் சாப்பாடுமா.
டிட்டுவே சாப்பிட்றானாமா. காலிஃப்ளவர் நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இல்லையாம்மா? கடையில் வாங்கினது தான் நல்லா தான் இருக்கு, நல்லாவே இல்லையாம்மா? வாயப்பாரு, வாய் வாய். ம் இந்த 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 ஆ வச்சுக்கோ ஆ வச்சுக்கோ. ம் ம் வெரி குட். காய் சாப்பிடணும் தானே? ம் ம் இந்த இந்த சாப்பாடு ஆ வச்சுக்கோ.
ம் ம்
ஒன்று வை ஒன்று வை. ஆ இந்தா காலிஃப்ளவர் நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ம்
ம் தலைப்படுவே
காலிஃப்ளவர் போடணுமா?
நல்லா போட்டு
இதுலலாம் போடக்கூடாது, அப்படியே சாப்பிடு, அப்படியே சாப்பிடு.
தானே.
இந்தா. ம் ம் ஆ வெரி குட் வெரி குட். ஆ அப்படி தான் சாப்பிடணும். பாருங்க கையெல்லாம் பண்ணிக்கிட்டு. ம் தினமும் இப்படி தான் பண்ணுறான். சொல்கிற பேச்சே கேட்கறது இல்லை. அள்ளி அள்ளி சாப்பிடு, நல்லா மென்று சாப்பிடணும். ஆ இந்த காலி.